நமஸ்காரம். குரு வேலா பேசுகிறேன். நல்லது நடக்கட்டும், நல்லது மட்டுமே நடக்கட்டும் உங்கள் வாழ்வில். இன்றைய தலைப்பு, தெய்வ அனுகிரகம் முழுமையாக யாருக்கு ஏற்படுகிறது? ஒரு ஜாதகத்தில் ஐந்தாம் இடத்த அதிபதி ஆட்சி உச்சமாகி அதே இடத்தில் வர்க்கோத்தமானாலும் 9 குடையவர் 10 குடையவரும் சேர்ந்து 9ஆம் இடத்திலேயே ஆட்சி உச்சம் அடைந்திருந்தாலும், கேது லக்னத்தில் இருந்தாலும், கேது லக்னத்தை பார்த்தாலும் பூர்ணமான தெய்வ அனுகிரகம் ஏற்படுகிறது. மற்றும் ஐந்தாம் இடத்தை குரு பார்வை, சுக்கிரன் பார்வை, வளர்பிறை சந்திரன் பார்வை, புதனுடைய பார்வை ஏற்பட்டாலும் பூர்ணமான தெய்வ அனுகிரகம் அவர்களுக்கு ஏற்படுகிறது. அதிர்ஷ்டத்திற்கு இன்னொரு பெயர் ஐந்தாம் இடம், பாக்கியத்திற்கு இன்னொரு பெயர் ஒன்பதாம் இடம். இந்த ஐந்தாம் இடமும் ஒன்பதாம் இடமும் ஒரு ஜாதகத்தில் வலுத்திருந்தால் மட்டுமே அவர்கள் பரிபூர்ணமான தெய்வ அனுகிரகத்தை அடைகிறார்கள். லக்னாதிபதி வலுத்திருந்து கஜகேஸ்வரி யோகம் ஏற்பட்டு புதாதித்யம் ஏற்பட்டாலும் அனுகிரகம் ஏற்படும். சோ தெய்வ அனுகிரகம் உடையவர்களுக்கு என்ன நடக்கிறது? தெய்வ அனுகிரகம் உடையவர்களுக்கு அவர்கள் செய்யும் ஒவ்வொரு விஷயங்களும் கடைசி நேரத்திலாவது இறைவன் போல் வந்து யாராவது ஒருத்தர் உதவி செய்து அவர்கள் பிரச்சனைகளிலிருந்து வெளிக்கொண்டு வருகிறார்கள். பாக்கியாதிபதி ஒன்பதுக்குரியவர் திசை நடக்கும் போது தெய்வ காரியங்களை அதிகமாக அவர்கள் செய்கிறார்கள். தர்ம கர்மாதிபதி யோகத்தில் அந்த தர்மத்தின் அதிபதி ஒன்பதுக்குரியவர் திசை நடக்கும் பொழுது அன்னதானங்கள், தெய்வ பணிகள், தெய்வ நிலைகளில் இருக்கக்கூடிய சிதறங்களை சீர் செய்தல், கோயில் திருப்பணி செய்தல், அன்னதானம் செய்தல் மற்றும் கோபுர கலசங்களை சுத்தம் செய்து 12 வருடத்திற்கு ஒரு தடவை செய்யும் அந்த காரியங்களை அவர்கள் தான் செய்கிறார்கள். ஸோ தெய்வ பணிக்கும் அதிர்ஷ்டத்திற்கும் தெய்வ அனுகிரகத்திற்கும் பெரும்பாலான சக்தியை கொடுப்பது 5 குடைய கிரகமும் 9 குடைய கிரகமும் லக்னத்தில் கேதிருந்து குரு பார்த்தாலும் அதே நிலைதான் ஏற்படும். இவர்களுக்கு மட்டுமே தெய்வ அனுகிரகங்கள் அதிகமாக இருக்கிறது. இன்னும் ஒன்று, இவர்களுக்கு பின்னால் வரக்கூடியதை முன்னால் தெய்வங்கள் வந்து அவர்கள் காதில் பேசுவது, அறிவுறுத்துவது, இன்டியூஸ்மெண்ட், ஜோதிட சக்தி, மாந்திரீக சக்தி, மந்திர சித்தி. மந்திர சித்தி ஏற்படுவதற்கு ஐந்தாம் இடம் வலுத்தால் மட்டுமே அவர்கள் மந்திர உபாசனைகள் பெற்று பெரிய உபாசகர்களாக ஆகிவிடுகிறார்கள். மந்திர உபாசனை பெற்றவர்கள் குருமார்களாக மாறுகிறார்கள். குருபலமும் சுக்கிரபலமும் சேர்ந்தே நிற்கும் அவர்கள் ஜாதகத்தில். ஐந்தாம் இடமும் ஒன்பதாம் இடம் மட்டுமே தெய்வ அனுகிரகம் கொண்ட இடங்கள். அது வலுத்திருந்தால் மட்டுமே அந்த மனிதனுக்கு பூர்ணமான தெய்வ அனுகிரகம் ஏற்படுகிறது. நமஸ்காரம். குருவே துணை.